எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதித்து பாருங்கள். அப்பஞ்சுடுகிறவன் எரிக்கும் அடுப்பு. அப்பஞ்சுடுகிறவன் எரிக்கும் அடுப்பை போல் இருக்கிறார்கள். ஓசியா ஏழு நான்கு. இஸ்ரவேல் மக்களிடம் காணப்பட்ட விபச்சாரம் என்னும் பாவத்தை இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். அவர்கள் எல்லாரும் விபச்சார கள்ளர், அப்பஞ்சுடுகிறவன் எரிக்கும் அடுப்பை போல் இருக்கிறார்கள். அவர்கள் பதிவிருக்கும் போது தங்கள் இருதயத்தை அடுப்பை போல் ஆயத்தப்படுத்துகிறார்கள். அவர்களில் அடுப்பு மூட்டுகிறவன் ராமுழுவதும் தூங்கினாலும் காலையிலே அது ஜுவாலிக்கிற அக்கினியாய் எரியும். கோபம் ஒரு மனிதனில் எவ்வாறு பற்றி எறிந்து அவனையும் அவன் யார் மேல் கோபம் படுகிறானோ அவனையும் அழித்து போடும். பொறாமை எவ்வாறு ஒரு மனிதனில் நெருப்பை போல் பற்றி எறிந்து அவனையும் அவன் யார் மீது பொறாமை கொள்கிறானோ அவனையும் சீர்குலைக்கிறதோ, அதே போன்றுதான் இச்சை என்னும் பாவம் அவர்களுக்குள் பற்றி எறிந்து அவர்களை அழிவுக்கு நேராக வழிநடத்தி செல்கிறது என்பதை ஓசியா தீர்க்கதரிசி மூலமாய் இந்த வசனத்தில் ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். அவர்கள் எரியும் அடுப்பிற்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். தாவீது அரசன் இந்த பயங்கர பாவத்தில் விழுந்துவிட்டான். தாவீது அரசன் இந்த பாவத்தில் விழுந்துவிட்ட பிறகு அவனது உள்ளம் உடைந்து மனம் நொறுங்கி இந்த பாவத்தை குறித்ததான மனஸ்தாபத்தோடு, தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும் என்று கெஞ்சி ஜெபம் செய்ததை நாம் பார்க்கிறோம். அவன் கெஞ்சுதலுக்கு தேவன் இறங்கி அவனது பாவங்கள் எல்லாவற்றையும் சிவேரென்று இருந்த பாவங்களை பஞ்சை போல வெண்மையாக்கினார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, பாவ அசுத்தங்களால் நாற்றம் பிடித்த நமது உள்ளத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இமைப்பொழுதில் சுத்தம் செய்கிறது என்று நாம் பார்க்கிறோம். கிரேக்க புராண கதையில் ஒரு கதை உண்டு. ஏஜியஸ் என்ற அரசனுக்கு உலகிலே மிகப்பெரிய குதிரை லாயம் இருந்ததாம். முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த லாயம் சுத்தம் செய்யப்படாததால் அதனுடைய நாற்றம் சகிக்க முடியாததாக இருந்ததாம். கிரேக்க புராணத்தில் மிகப்பெரிய பலவானான ஹெர்குலஸ் ஒரே நாளில் இந்த ஏஜியஸ் லாயத்தை சுத்தம் செய்யும்படி அவனுக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது.
ஹெர்குலஸ் தான் சுத்தம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய குதிரை லாயத்தை போய் பார்த்து மலைத்து போய் நின்று விட்டானாம். மலை போல கு குவிந்து கிடைக்கும் சாணம், அதன் துர்நாற்றம், இதை எப்படி ஒரு நாளில் சுத்தம் செய்வது? ஹெர்குலஸ் திகைத்து நின்றானாம். கடைசியாய் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. எஜியன் லாயம் ஆல்பஸ் பென்னஸ் என்ற இரண்டு பெரிய நதிகளுக்கு நடுவில் ஒரு பகுதியில் காணப்பட்டதாம். ஹெர்குலஸ் தனது மிகுந்த பலத்தால் இரண்டு நதிகளையும் எஞ்சின் லாயத்திற்குள் திருப்பிவிட்டானாம். நதிகளின் தண்ணீர் மிக வேகமாக பாய்ந்து சென்றதின் விளைவாக மிக குறுகிய நேரத்திற்குள் இந்த ஏஜியன் லாயம் சுத்தமாய் கழுவப்பட்டு விட்டதாம். சிந்தனையிலும் எதிர்பார்க்காத அளவுக்கு பரிசுத்தமாய் அது சுத்தம் செய்யப்பட்டு அதன் துர்நாற்றங்கள் எல்லாம் மாறியதாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்டதான ஒரு பெரிய சுத்தத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் சுத்திகரிக்கிறது. இந்த கல்வாரி சிலுவையில் பாவ மன்னிப்பு வல்லமையான நதியாய் புறப்பட்டு வந்து நமக்குள் பாய்கிறது. பாவக்கரையில் தீட்டுப்பட்டு துர்நாற்றம் அடித்திருக்கிற இருதயத்திற்குள் இந்த பரிசுத்த இரத்த நதி பாயும்போது ஆண்டவர் நமக்கு மன்னிப்பை கொடுக்கிறார். நாம் அந்த நதி பாய்ந்தோடுவதற்காக ஆண்டவரிடம் செல்வோம், மன்னிப்பை கேட்போம். கல்வாரி நதி நம்மில் பாயுமானால் நமது அனைத்து பாவங்களும் இமைப்பொழுதில் நீங்கி நம்மை சுத்திகரிக்கும். நமது துர்நாற்றங்கள் மாறிவிடும். ஆகவே நாம் பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவரிடம் மன்னிப்பை பெறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த பயங்கரமான விபச்சாரம் என்ற பாவத்தை ஆண்டவரே ஓசியா தீர்க்கதரிசி சுட்டி காட்டியிருக்கிறார் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த பொல்லாத இச்சைகளுக்கு விலகி ஓடவும் பரிசுத்தமாய் எங்களது பாவக்கரைகள் நீங்கி நாங்கள் சுத்திகரிக்கப்படுவதற்கு உமது பரிசுத்த இரத்த ஆறு ஆண்டவரே எங்கள் இருதயங்களில் பாய்ந்து எங்கள் துர்நாற்றங்களை ஆண்டவரை நீக்கி போடுவதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.